அஞ்சனை மைந்தா வாயுகுமாரா,
செஞ்சிக்குன்றினில் நின்றாடும் அழகா,
வீராஞ்சனேயா ஸ்ரீராம பக்தா,
கடலூர் கேடியில நதிக்கரை தேவா,
அஞ்சனை மைந்தா வாயுகுமாரா,
கவலைகளை எல்லாம் போக்கிடும் நாதா,
வீராஞ்சனேயா ஸ்ரீராம பக்தா.
திருப்பத்தூரில் அருளும் சுந்தர வீரா,
வீராஞ்சனேயா ஸ்ரீராம பக்தா,
தாராபுரத்தினில் தங்கி அருளும்
அஞ்சனை மைந்தா வாயுகுமாரா,
தாங்கிய மும்மணி வாலில் ஒலிக்கும்
வீராஞ்சனேயா ஸ்ரீராம பக்தா,
வால்மணி ஓசையால் பகைவரை ஓட்டும்.
அஞ்சனை மைந்தா வாயுகுமாரா.
பெண்கள் பேச வர்றாங்க. பெண்கள் பேசினா நம்ம நாட்டில் மரியாதை அதிகம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வாசலில் கல்லுப்பிள்ளையார் மாதிரி ஆம்பளை உட்காந்துருப்போம். ஒரு பிச்சைக்காரங்க கூட நம்ம மடிச்சோறு கேட்டதில் அம்மா தாயே நம்மளை கேட்கானா எப்பா பெரியப்பாருன்னு இட்லி கொண்டு கேட்கானா பெரியப்படா பல்ல பற்றி விடுவோம். பஸ்ஸில் கூட ஆம்பளை சீட்டில் பொம்பளையை உட்காந்துக்கலாம், நம்ம ஊர் நியாயம். தப்பி தவறி ஒரு பொம்பளை சீட்டில் ஆம்பளை உட்காரட்டும், சில கிழவி அந்நிய மாதிரி தலைவிரிச்சு போட்டு ஆடிடும். எந்திரி நாட்டை கெடுத்த நாய், அவன் அவன் காசில் தென்காசி போயிட்டு இருப்பான். பஸ்ஸில் எழுதி போட்டுக்கலாம், படித்து பார்த்தேன். பெண்களுக்கு எத்தனை எழுத்து? பெண்கள், பூவையர், வளைக்கரம், மகளிர், இத்தனையும் பத்தாவது இங்கிலீஷில் லேடிஸ். ஆண்களுக்கு ஆண்கள்னு எழுதாட்ட கூட பரவாயில்லைங்க, திருடர்கள் ஜாக்கிரதை. இது யார் செஞ்சு ஜன்மன்னு தெரில, போட்டு விடுங்க. இப்போ நாகர்கோவிலிருந்து வந்து பேசிட்டார். உங்களுக்கு பதில் சொல்வதற்காக ஆரணி ஆறடங்கு மோகனாம்பாள் வருகிறார். வாங்க பேராசிரியை வாங்க.
மூவாத முத்தமிழை மூவேந்தர் மடி வளர்ந்த முத்தே தேனே, பாவாணர் பலருதித்து படைத்தளித்த இலக்கியத்தின் பழத்தின் சாரே, நாவாடும் காலம் முதல் நானிலத்தின் முதற் பொருளாய் நலம் பொழிந்தாய். நீ வாழும் காலம் மட்டும் நிலைத்திருப்போம், இப்புவியில் நிமிர்ந்து நிற்போம். திருக்குறளின் ஈரடியால் திசையிட்டும் அளக்கின்ற தரம் படைத்தாய். கருத்தினிய சிலம்போடு ததுமுசுவை கம்பனையும் தந்துயர்ந்தாய். வரும் பொருளின் அறிவியலின் வல்லமையை காட்டியமை வாழ்விப்பாயே. ஞாலத்து ஞானமெல்லாம் நற்றமிழே நின்னருளால் நாங்கள் பெற்று கோலத்தால் கொள்கையினால் கூற்றஞ்சும் வலிமையினால் குன்றிடாமல் காலத்தும் அழியாத காவியங்கள் சாதனைகள் காட்டுவதற்கு தாலாட்டி பாட்டிசைக்கும் தாய் வடிவில் வந்தெம்மை தாங்குவாயே. தாயே தமிழே, நீ மூப்படைந்து விட்டாயோ என்று நினைத்தேன். போன வாரம்தான் பூப்படைந்தவள் போல் புதுப்பொலிவுடன் காட்சி தருகிறாய். உன்னை அழுத்தி உச்சரித்தால் வலிக்கும் என்றுதான் என் நாவில் கூட நரம்புகள் இல்லையோ. எல்லாம் வல்ல தாய் தமிழை வணங்கி எளிமையின் வடிவமாய், அன்பின் பிறப்பிடமாய், பண்பின் மொத்த உருவமாய் மதுரை மீனாட்சி தமிழ் வளர்க்க தத்து எடுத்த தவப்புதல்வர் எங்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய எங்கள் நடுவர் ஐயாவை வணங்கி திரளாக குழுமியிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பேச்சாளர்களையும் வணங்கி ராம ஆஞ்சநேய பக்த அவரையும் வணங்கி நடுவர் அவர்களை நல்ல தலைப்பு எங்க அண்ணன் வந்து ரொம்ப அழகா பேசினார்.
ஆ ம்
என்ன பேச்சு, இப்படியே பேசும்போதே அந்த கல்யாணம் பண்ணிட்டு வந்து மனைவிய என்னென்ன உங்களுக்கு மனைவி மேல அவ்வளோ கோவம்? ஆதரவான வார்த்தையை பேசி அருமை மிகுந்த மனைவியை நேசி அன்பெனும் பாடத்தை அவளிடம் வாசி அவளை விடவா உயர்ந்தது காசி இல்லறம் என்பது நல்லறமாகும் இதுவே வள்ளுவன் சொன்ன சொல்லாகும். மனைவியை நேசிங்கன விட்டுவிட்டு என்னமோ கல்யாணத்தை நான் எனக்கு கேட்குற பிரச்சனை தான் கல்யாணத்துல வருதுன்னு தெரியுது.
ம்
அப்புறம் ஏன் எதுக்கு ஒரு 30 வயசானா உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு ஜாதகத்தை கொடுத்து பாக்குறமே. அந்த மனைவிங்கிற ஒரு உறவு வந்ததுக்கு அப்புறம் தானே நடுவர்களே உறவே அதுக்கப்புறம் வளர தொடங்குதுன்னு சொன்னா பெண்ணுங்கிறவ உள்ள குடும்பத்துக்குள்ள வரும்போது தான் நடுவர்களே நடக்குது. யோகி பாபா பத்தி நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. யோகி பாபு உண்மையிலேயே எங்க ஊரை சேர்ந்தவர். நான் அதை ஐயாட்ட பேசும்போது சொல்ல மறந்துட்டேன்.
அப்படியா? ஆ ஆ
எங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஹவுசிங் போர்டு அப்படிங்கிற பகுதியில சொன்னீங்க இல்லை, இன்னைக்கு தலைப்பு ஓட்டியே நான் சொல்றேன் பாருங்க. அவங்க அப்பா ராணுவ வீரர், எப்ப பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டே தான் இருப்பாரு. ஆனா நான் அவங்க அம்மா அந்த பிள்ளைகளை எவ்வளவு அழகா வளர்த்து வார்த்து எடுத்திருந்தா இன்னைக்கு இப்படி ஒரு அருமையான நகைச்சுவை நடிகர் உருவாயிருக்காருன்னு சொன்னா அதுக்கு அவங்க அம்மா தானே நடுவர் அவர்களே காரணம்.
ம்
பெண்கள் இப்படித்தான் நிறைய வந்து எல்லா குடும்பத்துல எல்லா இடங்கள்லயும் அவங்களுடைய பல பரிணாமங்கள் இருக்காங்க. எப்படி தெரியுமா? தாயாய் வந்து தரணியை தாங்குவாள், தாரமாய் வந்து தளர்வை போக்குவாள், சேயாய் பிறந்து சேவையில் மகிழ்வாள், உடன் பிறப்பாகி உறுதுணை புரிவாள், அயலார் தமக்கும் அன்பே செய்யும் பெருமை மிக்கது இந்த பெண் இயல்பு.
அடையாப்பா.
இத்தனை பெரிய பரிணாமங்கள் இருக்காங்க. நாங்க பணம் சம்பாதிக்கிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், சோறு போடுறோம். நான் கேட்குறேன்னே, சோறு போடுறீங்க. ஒரு காலத்துல எங்க தாத்தா பாட்டியை வேலைக்கே அனுப்பலண்ணே, எங்க அப்பா கூட எங்க அம்மா வேலைக்கு அனுப்பல. ஆனா இன்னைக்கு டாக்டர் படிச்சிருக்கிற மாப்பிள்ளைக்கு டாக்டர் பொண்ணு வேணும், டீச்சர் படிச்சிருக்கிற பொண்ணுக்கு டீச்சர் மாப்பிள்ளைக்கு டீச்சர் பொண்ணு வேணும்.
ம்
இப்படி எல்லா துறையும் பார்த்து பார்த்து பெண்களும் இன்னைக்கு சரிசமமா சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய உங்க பொருளாதார ரீதியா அவங்களுக்கு சரியா இணையா வேலை செய்யறாங்களே, அப்புறம் என்ன சோறு போடுறீங்க போடுறோம்னு சொல்றீங்க?
ம்
பாட்டுல எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. நீங்க சம்பாதிக்கிறீங்க, இந்த சம்பாரிச்ச பணத்தை நீங்க பக்குவமா பாத்துக்க மாட்டீங்கன்னு தான் நாங்க என்ன தெரியுமா பண்ணோம், ரொம்ப அழகா முன்னோர் சொல்லி வச்சாங்க பாட்டுல. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்ல கண்ணு.
செல்லக்கண்ணே
அவர் பேர் உங்க அம்மா கையில கொடுத்து போடு செல்ல கண்ணு, அவங்க 600 ஆக்கு வாங்க செல்ல கண்ணு.
ஆத்தாடி. ஆ
என்ன நீங்க அம்மா கையில கொடுத்தாதான் பணம் விருத்தி ஆகும்னு சொன்னா குடும்ப உறவுகள் விருத்தி ஆகிறது காரணமே பெண்கள் தானே நடுவர்களே. என்ன பேராசிரியர் நீங்க அறிமுகப்படுத்துனீங்க. முதல் நாள் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கிக்கிட்டு காலேஜுக்குள்ள என்ட்ரானேன். எதிரில் ஒரு பையன் வந்தான். டேய் தம்பிங்க வாடா, சுமாராக இந்த காலேஜில் எத்தனை டீச்சர் இருப்பாங்கன்னு கேட்டேன். சொன்னான் பாருங்க பதில், எல்லா டீச்சருமே சுமாராக தான் மேடம் இருப்பாங்க.
சபாஸ், நல்லவன். ஆ
எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இவன்ட்டெல்லாம் உள்ள போய் பாடம் நடத்தி, சரி பரவாயில்ல 4 டிகிரி எதுக்கு படிச்சிருக்கிறோம் பரவாயில்லன்னு பாடெல்லாம் நடத்தி முடிச்சுட்டு ஒரு 15 நாள் கழிச்சு நடுவர்களே என்னுடைய ஃபோன் நம்பரை போர்டில் எழுதி போட்டேன். தம்பி எந்த நேரமாக இருந்தாலும் எனி டைம் என்ன சந்தேகமாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணலாம். இதில் ஏதாவது தப்பு இருக்குங்களா?
நோ.
ஒரு பையன் 15 நாள் கழிச்சு நைட்டு 12 மணிக்கு உண்மையிலேயே ஃபோன் பண்ணான். மேடைக்காக சொல்லிங்க மேடம் எனக்கு ஒரு டவுட்டுனா எனக்கு ஒரே சந்தோஷம். அப்துல் கலாம் கனவு காண சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக நம்ம பையன் கனவு காண்றா, இந்தியா வல்லரசு ஆகுது. கேள்றா தம்பி டவுட் என்ன கேட்டான் பாருங்க ஒரு கேள்வி. மேடம் நீங்கள் வெறும் மோகனாம்பாளா இல்லை தில்லானா மோகனாம்பாளா? பயப்புள்ள 15 நாளாக என் பேரை ஆராய்ச்சி பண்ணிருந்துருக்கான் நடுவர்களே. இந்த மாதிரி பசங்க கிட்டலாம் நாங்கள் பாடம் நடத்துகிற பாடு இருக்கு பாருங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு பெண்கள் வந்து எல்லா இடங்களையும் இருக்காங்க, பரிணாமிக்கிறாங்கன்னு சொன்னா பெண்களால இவ்வளோ பிரச்சனைன்னு வந்து பேசுற. அதுலயும் சொன்னார் பாருங்க, கல்யாணத்தப்ப மேக்கப் பண்றதுக்கு எவ்வளவு செலவு பண்றோம் தெரியுமா? 30,000 ரூபா. இதெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணி வச்சிருக்கிறாரு. கல்யாணத்துக்கு போகும்போது மேக்கப் அங்கே போயிட்டு யார் யாருக்கு என்ன செலவாகுதுன்னு.
ம்.
ஆனால் ஒரு விஷயம் சொல்லட்டுமா, இரவு ரிசப்ஷன்ல 30,000 இல்லை 3 லட்சம் ரூபா கொடுத்து செலவு பண்ணி தன்னை முழு நேரமாக அழகுபடுத்திக்கிட்டாலும் பொழுது விடிஞ்ச உடனே இந்த முகூர்த்த நேரத்தில் அந்த ஜடையை வச்சுக்கிட்டு அந்த முகூர்த்த புடவையை கட்டிக்கிட்டு பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மீறாம இன்னைக்கும் இன்னும் பெண்கள் இருக்காங்கன்னு சொன்னா இதுதான் நடுவர்களே தமிழ்நாட்டு பெண்கள்னு சொன்னா. அதே நீங்க சொன்னீங்க மேக்கப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு. SRM பல்கலைக்கழக மாணவிகள், ஒரு பிரிவை சேர்ந்த மாணவிகள் கேன்சரால பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக தன் முடிய மொட்டை அடிச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா பெண்கள் தங்களை அழகுபடுத்திக்க தெரியும், அடுத்தவங்களுக்கு ஆதரவா இருக்க தெரியும்னு சொன்னா என்ன பேச்சு
ஆ இல்லை, அது ஏன்னு கேளுங்க. கேன்சர் வந்தவங்களுக்கு முடி கொட்ட ஆரம்பிச்சிருங்க. அப்படி முடி கொட்டிருச்சுன்னா அவங்களுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்துடும். எப்படி, ஐயோ நம்ம முடி கொட்டி மொட்டையாயிட்டமேன்னு நினச்ச உடனே அவங்க பூரா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் மொட்டை போட்டுக்கிறோம், நாங்களும் உங்களை பார்த்தா அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பிள்ளைகளுடைய மனசு தளராமல் இருக்கிறதுக்காகவும், இது மூலமாக ஏதாவது பணம் கிடைச்சா கூட அவர்களுக்கு மருந்தாக அதை பயன்படுத்த கூடும் அப்படிங்கிறதுக்காகவும் அழகை இழக்கக்கூடிய பெண்களாக இன்றைக்கு இருக்கிறார்கள்னு அருமையாக பேசியிருக்காங்க. தில்லானா மோகனாம்பாள்.
நடுவர் அவர்களே.
ம்.
எங்க மாமா இப்ப பட்டிமன்றம் இன்னைக்கு ஐயா தலைமையில பேசுறோம், முத முறையா பேசுறோம். ஐயாவை நேர்ல பார்க்க போறோம். ஒரு பயத்தோட யோசிச்சுக்கிட்டே இந்த தலைப்புல நல்லதா ஏதாவது சொல்லணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே 2 தோசை சுட்ட நடுவர்களே. அந்த 2 தோசை என் கலர்ல வந்துருச்சு. இதுல ஏதாவது தப்பு இருக்கா?
நோ.
கருப்பே அழகு காந்திலே ருசின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. கல்யாணம் ஆன புதுசுல 96ல எனக்கு கல்யாணம் ஆச்சு. எங்க மாமா கல்யாணம் ஆன புதுசுல என்னை பார்த்து ஒரு பாட்டு பண்ணார்.
ம்.
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ.
இது அவர் பாடின பாட்டை நான் எம்ஜிஆர்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
எம்ஜிஆர் பாட்டை எடுத்து அப்படியே எனக்காக பாடினார் பாருங்க.
ஓ, எம்ஜிஆர் பாட்டு எடுத்து பாடினாரா? சரி சரி.
ஏன்னா எங்க மாமாவோட வானத்துல நான் தான் கருப்பு நிலா.
ஆ
அப்படி பாடின மனுஷன் 27 வருஷம் கழிச்சு இந்த 2 தோசை கருப்பா போனதை என் பையனை கூப்பிட்டு, டேய் இங்க வாடா. அன்னைக்கே எங்க அப்பா சொன்னார், எள்ளும் பச்சரிசியும் கலந்த மாதிரி இருக்கும் அந்த பொண்ணு வேணான்னு. எங்க மாமா பச்சரிசி கலர்ல இருப்பார். எனக்கு எவ்வளோ வேதனை இருக்கும் பாருங்க. உடனே அப்படியே நான் இறங்கி எங்க மாமாட்ட என்ன தெரியுமா சொன்னேன், சரி மாமா ஏதோ தெரியாம நடந்து போச்சு, ஐயா தலைமையில பேசணுன்றது ஒரு டென்ஷன்ல தோசை விட்டுட்டேன், இனிமே இந்த மாதிரி செய்ய மாட்டேன்னு எப்படி தெரியுமா சொன்னேன். எந்த துறையில எவ்வளோ உயரத்துல இருந்தாலும் இன்னைக்கு பெண்கள் எப்படி இருக்காங்க தெரியுமா? வளர்ந்தாலும் நான் இன்னும் சிறு பிள்ளைதான், நான் அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான். வளர்ந்தாலும் நான் இன்னும் சிறு பிள்ளைதான், நான் அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான். உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா, உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா, குலவிளக்காக நான் வாழ வழி காட்டவா, காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண்மூடுவேன்.
சபாஸ்.
இந்த பாட்டை பாடி முடிச்ச உடனே அடுத்த வார்த்தை அவர் என்ன தெரியுமா சொன்னார்?
ஆ
பெண்கள் எல்லா இடங்களையும் இப்படி இருக்கிறதுனால தான் இன்னமும் குடும்பம் குடும்பமா இந்த இந்திய திருநாட்டில் இருக்குன்னா. அடுத்து அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா நடுவர்களே? உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி, பொன்னை மணந்ததனால் சபையில் புகழும் வளர்ந்ததடி, ஆழம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்தும் என்ன, வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன்னு சொன்னா. பெண்கள் இப்படித்தான் நடுவர்களே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னா. போன வாரம் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம்.
ம்
இந்த கல்யாணத்துல பார்க்குற நிறைய சடங்குகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என் கல்யாணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோயில், எங்கள் ஊர் பச்சையம்மன் கோயில் நடந்தது. எங்கள் கல்யாணத்தப்ப 5 திருமணம் நடந்தது. உட்கார வச்சு தாலி கட்டி எழுப்பி அனுப்பிச்சிட்டாங்க. எங்கள் மாமா பார்த்து கேட்டேன், ஏன் மாமா இந்த மாதிரி ஒரு சடங்காவது நம்ம கல்யாணத்துல நடந்ததான்னு கேட்டேன். சொன்னார் பாருங்க ஒரு பதில், அமைதியார் 60ஆம் கல்யாணத்துல பார்த்துக்கலாம்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆ
அவர் ஏன் தெரியுமா 60ஆம் கல்யாணத்துல பாத்துக்கலாம்னு சொன்னாரு? எனக்கு 60 வயசு ஆகிற வரைக்கும் என்ன பிரச்சனை வந்தாலும் நீயும் நானும் சேர்ந்துதான் விட்டு கொடுத்து வாழ்ந்துகிட்டு இருப்போம் அப்படிங்கிற ஒரு உன்னதமான தத்துவத்தை எங்க மாமா சொன்னாருன்னு சொன்ன நடுவர் அவர்களை இன்னைக்கு குடும்பத்துல பெண்கள் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்னு சொன்னா அவர்களால தானே நடுவர்கள் உறவுகள் மேம்படுது. ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவா முடிக்கிறேன். இன்னைக்கு ஆண்கள் பாத்தீங்கன்னா நண்பர்களை எங்க தெரியுமா ஒரு சேர்த்து வச்சிருக்கிறாங்க. பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடுங்கிற நிலைமையை மாத்தி இன்னைக்கு பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடுங்கிற நிலைமையை கொண்டு வந்ததே ஆண்கள்னு சொன்னா அந்த இடத்துல வேணா அவங்க உறவுகளை மேம்பாடா வச்சிருக்கலாம். ஆனா பெண்கள் எல்லா உறவுகளையும் இருக்காங்கன்னு சொன்னா புதுக்கோட்டையில ஆதனங்கோட்டைங்கிற ஒரு ஊர்ல ஜெயலட்சுமிங்கிற ஒரு பொண்ணு நாசாக்கு போறதுக்கு செலக்ட் ஆகுறா. அப்படி செலக்ட் ஆன பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா போறதுக்கு வசதி இல்லை. எல்லா அமைப்பும் வந்து உதவி பண்றாங்க. திருச்சியில இருந்து ஒரு அமைப்பு வந்து உதவி பண்றாங்க. அந்த பொண்ணு சொல்றா, இல்ல இல்ல எனக்கு தேவையான பணம் கிடைச்சிருச்சு, எங்க ஊருக்கு நீங்க கழிப்பறையே இல்லை யார் வீட்லயும், எல்லார் வீட்டுக்கும் ஒரு கழிப்பறை கட்டி கொடுங்கன்னு அந்த பெண் கேட்கிறா. அந்த குழந்தை 11ஆ படிக்கிற குழந்தை கேட்ட உடனே அந்த அமைப்பு 20,000 ரூபாய் செலவில் அந்த ஊர் முழுக்க 120 கழிப்பறைகளை கட்டி தராங்க. அந்த பொண்ணோட பேர் ஜெயலட்சுமி. மும்பையில 7ஆம் வகுப்பு தமிழ் பிரிவு பாடப்பகுதியில கனவு மெய்ப்பட வேண்டும்ங்கிற தலைப்புல அந்த பொண்ணு இடம் பெற்றிருக்கான்னு சொன்னா, தன் குடும்பத்தை தாண்டி அந்த ஊரையே தன் உறவா நினைச்சதுனால அந்த குழந்தையோட பேர் இன்னைக்கு ஒரு புத்தகத்துல வந்திருக்குன்னு சொன்னா யோசிச்சு பாருங்க நடுவர்களே. பெண்களாலதான் உறவுகள் வளரும்னு சொன்னா, அதனாலதான் வரலாறுல ஒரு தாய் இருந்தா கமலவதி, தன் பிள்ளைக்காக தன் உயிரையே கொடுத்து அந்த பிள்ளைய ஈன்றெடுத்து அவன் தான் பின்னாளில் 72 மாட கோயில்களை கட்டிய கோச்செங்கனான் என்கின்ற அரசன் என்று சொன்னால் குழந்தையின் பெயர் வரலாறில் பதியப்படும் என்பதற்காக தன் உயிரை கூட விடுபவர்கள் தாய்மார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உறவுகள் மேம்படுவது பெண்களால் மட்டுமே என்று கூறி பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி அமர்கிறேன். வணக்கம்.
அருமை அருமை, சிறப்பாக பேசுகிறீங்க, ரொம்ப அழகாக பாடினீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இங்கே இதை கேட்குற போதே நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. நல்லா பாடுறீங்கம்மா, ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் சாதாரண பாட்டு இல்லை. இந்த அவங்க பாடின அந்த பாட்டு வந்து காதோடு தான் நான் பாடுவேன், அந்த பாட்டு ரொம்ப அருமையாக இருந்தது. வெள்ளி விழான்னு நினைக்கிறேன் அந்த படத்தோட இது. இதில் என்ன ஆச்சரியம்னா, அமைதியாக பாடுற சுசிலாவை சத்தம் போட்டு பாட வச்சாங்க. சத்தம் போட்டு பாடுற எல்லாரும் சொல்லிய மெதுவாக பாட வச்சாங்க. அந்த பாட்டு தான் அந்த பாட்டு. நான் சத்தம் போட்டு தான் பாடுவேன் அப்படின்னு சுசிலாவை பாட வச்சுட்டு வி குமாருங்கிற விஷயம் அமைச்சார். எல்லாரும் சரி எப்போவுமே பயங்கர ஸ்பீடில் பாடுவாங்க. செல்லாத்தா மாரியாத்தாலாம் பாடுவாங்க. அவங்கள காதோடு தான் நான் பாடுவேன்னு பாட வச்சாங்க. ரொம்ப அழகாக அருமையாக பாடினீங்க. நல்ல பாடல்களை நல்ல கருத்துக்களையும் அருமையாக எடுத்து சொன்னீங்க. உங்களுக்கு என்னுடைய பாராட்டையும் வாழ்த்தையும் மகிழ்வோடு சொல்லி, நல்லா தோசை ஊற்றி எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுங்க. ஏன்னா நீங்கள் என்னத்தையா தோசையை ஊற்றிட்டு ஐயா பட்டிமன்றத்துக்கு போகிறதுக்காக அப்படி கருவா தோசையை ஊற்றுனேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காம நல்லா பேசுங்க, நல்லா அருமையாக பேசுனீங்க. அடுத்து.